வணக்கம். இந்த தொகுப்பில் எப்படி சித்தர்கள் உருமாற்றம் செய்து கொண்டார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். சித்தர்கள் பல வகை சித்துக்களை எப்படி செய்வது என்று கூறியுள்ளார்கள். உதாரணத்துக்கு ஜால வித்தை, பாம்புகளை உருவாக்கும் வித்தை, பறவைகளை உருவாக்கும் வித்தை, கூடு விட்டு கூடு பாய்வது. அதில் ஒன்றுதான் இந்த உருமாற்றம் சித்து. உருமாற்றம் என்றால் என்ன? ஒருவர் திடீரென்று தங்களை பாம்பாகவோ பூனையாகவோ பறவையாகவோ உருவம் மாற்றிக் கொள்வதுதான் உருமாற்றம் என்று பலர் நினைப்பது இது ஒரு தவறான கருத்தே. சித்தர்கள் மற்றவர்கள் கண்களுக்கு பாம்பாகவோ பறவையாகவோ அந்தணராகவோ குழந்தையாகவோ தெரிவதுதான் இந்த உருமாற்றம் சித்துக்கான அர்த்தம். இப்போது சித்தர்கள் எப்படி மற்றவர்கள் கண்ணுக்கு பூனையாக தெரிவது என்று கூறியுள்ளார்கள். அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஆதிவாரத்தில் அஸ்தம நட்சத்திர நாளில் காட்டுப் பூனையை கொன்று தலையை உடைத்து பார்த்தால் அதனுள் வெண்ணிறமான கல் ஒன்று இருக்குமாம். அது ஆணிமுத்து வடிவில் பளபளவென்று இருக்குமாம். அதை எடுத்து நாம் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை நாம் வாயில் அடக்கிக் கொண்டு இரவில் நாம் வெளியே சென்றோமானால் நாம் மற்றவர்கள் கண்ணுக்கு பூனையாக தெரிவோமாம். எத்தனை கூட்டமாக இருந்தாலும் அனைவருக்குமே நாம் பூனையாக தெரிவோம் என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். அந்த கல்லை வாயிலிருந்து நாம் எடுத்து விட்டால் மனிதர்களைப் போல தெரிவோம் என்று கூறியுள்ளார்கள். இப்படி நாம் உருமாற்றம் சித்துக்கள் செய்யலாம் என்று சித்தர்கள் கூறியுள்ளார்கள். இது ஒரு அதிசய ஆச்சரிய சித்தே ஆகும். இது நான் படித்ததிலேயே மிக எளிமையான உருமாற்றம் சித்தும் கூட. நன்றி.